ஸ்வர்க்கத்தில் சந்தோஷம் வண்ணத்தீ மண்ணில் எல்லாருக்கும் ஆனந்தம், மண்ணில் எல்லாருக்கும் ஆனந்தம்.
BANMS St. John's School.
ஸ்வர்க்கத்தில் சந்தோஷம்.
Hello Prashanth. Hello Prashanth. Hello Prashanth. Hello hello Prashanth.
பாட்டொன்னு பாடத்தான் போறேன், பாட்டுக்கு நான் ஆட போறேன்.
வாழ்த்துக்கள். அடுத்தது வேல்ஸ் பள்ளி. அடுத்தது வேல்ஸ் உலகளாவிய பள்ளி.
இது முடிஞ்ச உடனே எஸ்விசிக்கு இருக்கீங்களாப்பா? வேல்ஸ் உலகளாவிய பள்ளி.
Next performance, come and give dance song. Give me a dance song. Give the music.
பூத்திருச்சே கண் திறந்தே சூரியன் தான் பார்த்திருச்சே. காட்டு தட்டா கூட்டு வச்சே சேவலெல்லாம் கூதம்மா கூத்தடிச்சே.
இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுக குழுங்க குழுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போராட ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். தன்னானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே.
அருமை அருமை மாணவர்களே, அருமை, மகிழ்ச்சி, அருமை. மிக மிக அருமையாக ஒரு நாட்டுப்புற
Hello.
நடனத்தை இங்கே நிகழ்த்தி காட்டிய வேல்ஸ் பள்ளி மாணவர்களுக்கு கையொலி எழுப்பி ஆரவாரம் செய்து அவர்களை பாராட்டுவோம் மாணவர்களை.
Next performance, come here.
மிகச்சரியாக இந்த ஆட்டத்தினுடைய வடிவத்தை இந்த மேடையின் முன் நிறுத்தியிருக்கின்றீர்கள் மாணவர்களை, பாராட்டுகள் உங்களுக்கு. வணக்கம்.
Next performance. ಎತ್ತು ಗುರು, ಸಾಕು ಸಾಕು ಸಾಕು. Next performance, come and give song.
அரசு இது முடிஞ்சோடனே.
தன்னே நன்னானே தனே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னனே தானே நன்னனே தானே நன்னனே நன்னா. தன்னே நன்னானே தனே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னனே தானே நன்னனே தானே நன்னனே நன்னானே. தானனே தானனே தனனனே தன தனநானே தனனனே தானனே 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 தனனனே தன தனநானே தனனனே தானனே. கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு கொட்டுங்கடி கொட்டுங்கடி வட்டமிட்டு நல்ல குயிலாட்டம் பாடுங்கடி மெட்டுமிட்டு கொட்டுங்கடி கொட்டுங்கடி குழஞ்சுக்கிட்டு நம்ம கொலங்காக்கும் சாமியத்தான் வேண்டிக்கிட்டு.
பொட்டு பொட்டா முத்தளக்கும் வெப்பிலக்காரி, அவ தொட்டு புட்டா துன்பம் இல்ல குங்குமக்காரி. தட்டு தட்டா எந்துங்கடி தானிய பாரி, அவ கட்டு கட்டா படியளப்பா களத்துல வாரி. முட்டு முட்டா முத்தளக்கும் முத்தும் மாறி, அவ விட்டு புட்டா யாரும் இல்ல காக்குறதாயி. திட்டு திட்டா பொன்னளக்கும் தங்கம் மாறி, அவ திரும்பிக்கிட்டா யாரும் இல்ல பாக்குறதாயி.
சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர கும்மி, நல்ல சோடி சேர்ந்து கொட்டுங்கடி சோபன கும்மி. சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர கும்மி, நல்ல சோடி சேர்ந்து கொட்டுங்கடி சோபன கும்மி. தந்தன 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 தந்தானா, தந்தன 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 தந்தானா, தந்தன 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 தந்தானா, தந்தன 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 தந்தானா.
மஞ்சகரச்சு மாலை அணிஞ்சு அக்கினி சட்டி ஆடி பாடி போகுது முன்னால, வேப்பில கட்டி விரதம் முடிச்சு தீச்சட்டி ஏந்தி தேவிய காண உந்துது தன்னால. பொங்கல் வச்சு கூழு படைச்சு மங்களக்காரி தங்கிட கேளு வருவா முன்னால. கஞ்சி படைச்சு கலந்து குடிச்சு கயிறு முடிஞ்சா பிள்ளை வரத்த தருவா தன்னால.
Next performance, come and give me the song.
குழு நடன மாதிரி இப்பொழுது உயர்நிலை பள்ளிக்கான ஒரு குழு இருக்கிறது, வரலாம். SVCK. இது உயர்நிலை பள்ளிக்கான போட்டி. இது இந்த போட்டி இன்றைய போட்டியோடு பொருந்தாது, அடுத்த உயர்நிலை பள்ளியோடு பொருந்தும்.
Send me. Thanks. Guys, ready?
Hello hello, அனைவருக்கும் மதிய வணக்கம். ஒரு சின்ன கவிதை. படித்தால் தான் வேலை, கை நிறைய சம்பளம் என்று சொல்லிக் கொடுத்த சமூகம். படித்தால் தான் வேலை, கை நிறைய சம்பளம் என்று சொல்லிக் கொடுத்த சமூகம், விதைத்தால் தான் சோறு என்று சொல்ல மறந்துவிட்டது. ஸோ விவசாயத்தை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த நடனமாட வருகிறார்கள் SVCK கல்விச்சங்க மாணவர்கள். நன்றி.
அம்மா போல அள்ளி மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அவ நட்டு வச்ச நாத்தையெல்லாம் கதிராக்குறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாத்துறா. அவ காயாமத்தான் பச்சை மண்ண வளமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். எத்தனையோ நாளாக எண்ணியது ஜோராக அத்தனையும் கை சேர வருதே தூரல். அத்த புள்ள அவ போல அழகான மண் வாசம், நண்டு சிண்டு விளையாட அழகாத சந்தோஷம். புத்துக்குள்ள கட்டெரும்பு குடியேறுதே, அதை கண்டுகிட்ட தட்டானும் தான் தடுமாறுதே. வருங்காலம் இனி சோகம் இல்ல தெளிவாகுதே, விதி மாறுதே. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். பட்டமரம் பூவாக பள்ளங்குழி மேடாக கொட்டுகிற ஆகாயம் கொடுக்கும் சாமி. கட்டடங்கள் உருவாக வயக்காட்ட அழிச்சாங்க, பட்டினியில் பல நூறு விவசாயி மறிச்சாங்க. கண்ணை கட்டி விட்டது போல் தெரியாமலே நாம தட்டு கட்டு நிக்கிறோமே புரியாமலே. விவசாயம் மட்டும் இல்ல என்ன உயிரேதுடா உலகேதுடா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான்.
அவ நட்டு வச்ச நாட்டையெல்லாம் கதிராக்குறா. எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாத்துறா. அவ சாயாமத்தான் பச்சை மண்ண வளமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான்.
உயர்நிலை பள்ளிக்கான போட்டி. அடுத்தது RBANMS மாறுவேட போட்டியில் இருக்கின்ற குழந்தைகள் மட்டும் மேலே ஸ்டேஜுக்கு வரலாம்.
தன்னே நன்னானே தானே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னானே தானே நன்னானே தானே நன்னனே நன்னானே.
மாறுவேட போட்டியில் இருக்கின்றவர்கள் மேடை அருகில் வரலாம்.
Next one, next song, give me song, yeah. Next performance song, yeah. Yeah. Yashwant. Hello, Yashwant. Next song. Next performance song.
மாறுவேட போட்டி RBANMS.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு.